Prem Rakshith நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த நாட்டு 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 அப்படின்ற பாட்டில் ஆஸ்கார் அவார்டே வாங்கினாரு அப்படின்றது ஒரு பெரிய பெருமையான விஷயம்னு கூட சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது இவருடைய அடுத்த மூவ் என்னவா இருக்க போகுது அப்படின்ற மாதிரி பார்த்தா பிரபாஸை தூக்கிட்டு உள்ள வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈவன் பிரபாஸ் படத்தில் இவர் இணைய போறாரு அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருந்தாங்க. ஏன்னா பிரபாஸுடைய கைவசம் நிறைய திரைப்படங்கள் இருக்கு. தி ராஜா சாப் அப்படின்ற படம், இந்த படத்துடைய ஷூட் இப்போ ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கிறனால போஸ்ட் ப்ரொடக்ஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது இல்லாமல் அடுத்ததாக அவருக்கு ஃபௌசி அப்படின்ற படம் இருக்கு, கூடவே ஸ்பிரிட் அப்படின்ற படம் இருக்கு, கல்கி two eight nine eight A D அப்படின்ற படத்துடைய ரெண்டாம் பாகம் இருக்கு. இப்படி ரொம்ப அதிகமான படங்கள்ல கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அடுத்தபடியாக என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டா இன்னொரு திரைப்படத்துல இப்போ கமிட் ஆக போறாரு அப்படின்ற அப்டேட் தான். அங்கதான் மேட்ரு மாட்டுச்சு. பிரேம் ரக்ஷித் ஒரு நடன இயக்குனர் தானே, ஆனா அந்த நடனத்தை மட்டும் தனியா தூக்கிட்டு இயக்குனரா இப்போ ஒரு பரிமாணம் எடுக்க போறாரு அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் இருக்கக்கூடிய முதல் திரைப்படமே இப்போ ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஹீரோவோட அப்படின்னும் போது ஷாக்கிங்கான ஒரு நியூஸாக தான் இருக்கு. ஈவன் அதுக்கு பிரபாஸுமே ஓகேன்னு சொல்லியிருக்காராம். ஏன்னா அவருடைய ஸ்கிரிப்ட் அந்த லெவலுக்கு இருக்கு. அண்ட் டான்ஸுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரியான ஒரு ஸ்கிரிப்ட்ன்றனால நம்ம பிரபாஸும் சூப்பராக டான்ஸ் ஆடுவார். அதுக்கேற்ற மாதிரியே உள்ளே ஓடிடுவோம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டாங்களாம். ஸோ இந்த திரைப்படத்தை பற்றின நிறைய அப்டேட்ஸ் இதுக்கப்புறம் ஃபியூச்சரில் வரும்னு எதிர்பார்க்கலாம். எல்ஐகே பிரதீப் ரங்கநாதனுடைய நடிப்பில் ஒரு திரைப்படம். இந்த படம் விக்னேஸ்வரனுடைய இயக்கத்தில் உருவாகியிருக்கு. இந்த படம் ஏன் ரிலீஸே ஆகாமல் இருக்குது அப்படின்றது ஒரு புரியாத புதிர் தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா படத்தில் விஎஃப்எக்ஸ் ஒர்க் நிறையா இருக்குது, அதனால படம் டிலே ஆகிட்டே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஒரு வழியாக ஏதோ ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க அப்படின்னு நினச்சா தீபாவளிக்கு வந்து பார்க்குறவங்கள அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் தீபாவளி அன்னைக்கு டியூடு எல்ஐக்கு ரெண்டையுமே பாப்பா ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேசிகிட்டு இருந்த டைமில் தான் டியூடுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி டியூடை ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் இவங்க அப்போவே டிசம்பர் பதினெட்டாம் தேதி இந்த படம் ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ மறுபடியும் இந்த படம் தள்ளி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நியூ இயரை டார்கெட் பண்ணி படத்தை ரிலீஸ் பண்ணுவோமா அப்படின்னு. ஆனால் உண்மையாக அதுதானாப்பா அப்படின்னு உள்ளே இறங்கி போய் கேட்டால் இந்த படத்துடைய ஓடிடி உரிமம் இன்னும் வாங்கவே இல்லைங்க. அதனால் வேற வழி இல்லாமல் இந்த படத்தை நாங்கள் தள்ளி தள்ளி கொண்டு போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா ரிலீஸ்க்கு முன்னாடியே படத்தை ஓடிடிக்கு வித்துட்டோம்னு வச்சுக்கோங்க, படம் ரிலீஸ் ஆகி ஏதோ அப்படி இப்படின்னு ஓடினா கூட வசூல் ரீதியாக ட்ராப் ஆனால் கூட அது பிரச்சனை கிடையாது. ஆனால் ஓடிடிக்கு அதுக்கப்புறமா கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சோம்னா படத்தோடைய மார்க்கெட்டை பார்த்துட்டு தான் பணத்தை கொடுத்து வாங்குவாங்க. அதனால் நல்ல பணம் வருமே அப்படின்ற நல்ல மனசுனால தான் இந்த படத்தை இன்னும் கொடுக்காம இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போது அந்த படத்துடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி படத்தை ரிலீஸ் பண்ணி விட்டுருங்க, அப்புறமா ஓடிடியை பற்றிலாம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களாம். ஏன்னா இந்த படத்து மேலே அவருக்கே அவ்வளோ நம்பிக்கை இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி எந்த கரெக்ஷன்ஸும் இல்லாமல் டிசம்பர் பதினெட்டாம் தேதி கண்டிப்பாக அது உங்களை பார்க்க வரும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அதுலேயே பாதி பேர் நியூ இயர் தான் வரும் வேணா பாருங்களேன் அப்படின்ற மாதிரியும் இருக்காங்க. ஏதோ ஒரு முடிவு பண்ணி சீக்கிரம் ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணி விடுங்கப்பா. திருப்பாச்சி, சிவகாசி, திருத்தணி, பழனி, தர்மபுரி அப்படின்லாம் சொன்னால் ஊர் பேர் ஒரு சில பேருக்கு ஞாபகம் வரும். ஆனால் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு பேரரசு மட்டும்தான் ஞாபகம் வருவார். ஏன்னா அவருடைய இயக்கத்தில் வந்த எல்லா படங்களுக்குமே ஊர் பேரை வச்சே ஃபேமஸான ஆள். ஈவன் ஊர் பேரா அப்போ கண்டிப்பாக பேரரசு தான்ப்பா இயக்கியிருப்பாரு அப்படின்ற மாதிரி அவருக்குன்னு ஒரு ட்ரெண்ட் செட்டிங்காக கொண்டு வந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவர் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் திகார் அப்படின்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படம் வசூல் ரீதியாக பெருசாக ஓடவும் கிடையாது. அதனாலேயே அடுத்ததான் எந்த படமும் எடுக்காமல் இருந்தார். ஆனால் எந்த ஒரு ப்ரெஸ் மீட்னாலும் டெஃபினட்டாக அவர் கலந்துப்பார், யார் கூப்பிட்டாலும். அப்படி இருக்கும்போது பத்து வருஷம் அவர் படமே எடுக்காமல் இருந்த இந்த நிலையில் இப்போ திரும்பவும் ஒரு திரைப்படம் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கதைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நான் ரொம்ப நாள் உட்கார்ந்து செதுக்குன ஒரு கதை, இந்த கதையில யார் நடித்தாலும் சரி படம் வேற லெவலுக்கு போகும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருக்காரு பேரரசு. அதனால இப்போ மறுபடியும் இயக்கத்துல இறங்க போறாரு அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. ஆனால் அந்த படத்துல யார் நடிக்க போறாங்க, இது என்ன மாதிரியான கதை, ஏன்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டாங்க, இந்த படம் வந்து சின்ன பட்ஜெட்ல தான் பண்ண போறோம், ஆனால் கண்டிப்பா எல்லாருக்கும் பிடித்த வகையில் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் உறுதியாக சொல்றாங்களாம். ஸோ சீக்கிரமாகவே இந்த படத்தை பற்றின அப்டேட்ஸ் வரும்னு எதிர்பார்க்கலாம். விஜய் ஆண்டனியுடைய நடிப்பில் இப்போ லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆன மார்கனாக இருக்கட்டும், சக்தி திருமகனாக இருக்கட்டும், இதெல்லாம் நல்ல நல்ல படங்கள்ப்பா, குறைய சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி சிறப்பான கதைகளை மட்டுமே தான் சூஸ் பண்ணி இப்போ விஜய் ஆண்டனி நடிச்சு வந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அடுத்தபடியாக நூறு சாமி அப்படின்ற படத்துக்கு வெயிட் பண்ணுறாங்க. பிச்சைக்காரன் அப்படின்ற படம் தான் இவருக்கு ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டே கொடுத்துச்சு. அப்படி இருக்கும்போது சசி அண்ட் விஜய் ஆண்டனியோடைய கூட்டணியில் மறுபடியும் ஒரு படம் உருவாகுது அப்படின்னு சொல்லி அதுக்கு அந்த படத்தில் இருக்கக்கூடிய பாட்டையே டைட்டிலாக வச்சு நூறு சாமின்னு ரெடி பண்ணுறாங்கல்ல. இந்த படத்துடைய ஷூட்டிங்கே இப்போ தான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடியே ஜோஸ்வாவுடைய இயக்கத்தில் ஒரு திரைப்படம் அவர் நடிச்சிட்டாரு. அந்த படத்துடைய போஸ்ட் ப்ரொடக்ஷனும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் ஆனால் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாமே வச்சிருக்கிறது கொஞ்சம் சந்தேகமாக இருந்துச்சு. இந்த படத்துடைய பேர் லாயர். ஆல்ரெடி நமக்கு தெரியும், அந்த படத்துடைய போஸ்டர்லாம் ரிலீஸ் ஆகும்போது எப்பயோ பண்ணிட்டான்னு சொன்னாங்க, இன்னும் ஏன் ரிலீஸ் பண்ணல அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஈவன் நம்ம என்னதான் அந்த ககனமார்கன் படமாக இருக்கட்டும், இல்லை இப்போ ரிலீஸ் ஆன சக்தி திருமகனாக இருக்கட்டும், படமாக பார்க்க நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாலும் வசூல் ரீதியாக கொஞ்சம் அப்படி ஆசிலேட் ஆச்சு அப்படின்றதான் உண்மை. அதனால இப்போ மறுபடியும் சசி அண்ட் விஜய் ஆண்டனியுடைய கூட்டணியில் உருவாகக்கூடிய இந்த திரைப்படம் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். ஸோ நூறுசாமி திரைப்படம் ஒரு நல்ல வெற்றியை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நம்புறாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா அந்த ஃபயரோட இந்த லாயர் படத்தை ரிலீஸ் பண்ணோம்னா ஓரளவுக்கு மார்க்கெட்டில் தாக்கு பிடிச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாம். அதனால தான் இந்த படத்தோடைய வேலைகளை ரொம்ப ஸ்லோவாக பண்ணுறாங்க. எப்படியும் அந்த படம் இப்போ தான் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. அது முடிச்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் முடிச்சு வெளியே ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணி அப்புறம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தானே நம்ம பொறுமையாக பண்ணுவோமே அப்படின்ற மாதிரி இந்த லாயர் டீமும் கொஞ்சம் பொறுமையாயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்கள் பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.